Nachammal, Rangaiah Gounder, Subbaiah Gounder, Ramarajan Vanavarayar மற்றும் Krishnaraja Vanavarayar, M S Senthilkumar, Cafe Gounder M K, Rathina Sabapathi, Rajamani Nataraj, Perur Santhalinga Adigalar, P Rangasamy Naidu, Kalingarayan Jameen, Rangasamy, Joya Lucas John, பழைய மாணவர்கள்.
கருவே அறக்கட்டளை குமார், குன்னூர் மருத்துவர்கள் ரெக்சன் ஜாய்ராம் சதீஷ், கமிஷனர் ஜிஎஸ்டி தணிக்கை கோயம்புத்தூர், ஐயன் பாபு, அபிஷேக், ஐடி சிஜிஐ நிறுவனம் சென்னை. திருப்பூர் மாவட்டம் C K Chinnasamy Gounder, Saravana Prakash, Shanmugam, Kuzhandaivel Chettiar, R Nagaraj, P Venkatachalam.
பெற்றோர்களை கொண்டாடுவோம் என்கிற இந்த பெருமைக்குரிய நிகழ்வை சிறப்பாக தங்களுடைய.
உங்களுக்கு குழந்தை பிறப்பதாக அறிந்தேன், ஒன்றோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். இப்படிக்கு அரசு பள்ளி கோயம்புத்தூர் போட்டாங்களா? ரெண்டாவது பெற்றெடுக்க வர நம்மளுக்கு நம்மளுக்கு முடியாதுன்னு சொல்லிட்டு ஒன்னோட நிப்பாட்டிட்டோம். கண்டிக்காதீங்க தண்டிக்காதீங்கன்னா ஒன்னே ஒன்று சொல்லவா? நீங்க இப்ப இங்க முப்பது வயதை தாண்டிய, நாற்பதை தொட்ட, நாற்பது வயதை தாண்டிய பெற்றோர்கள் அத்தனை பேருக்குமே தெரியும். ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். கடந்த பதினைந்து ஆண்டு காலம், இருபது ஆண்டு காலத்துக்கு பதினஞ்சு வருஷம் தான் கரெக்டா சரியா சொன்னான், மாணவருடைய ஒழுக்கம் தலைகீழா மாறி இருக்கு. என்ன தெரியுமா காரணம்? என்றைக்கு ஆசிரியர்கள் கைகளில் இருக்கிற பிரம்பை பெற்றோர்களாகி நீங்கள் பிடுங்கிக் கொண்டீர்களோ அன்றைக்கே இந்த சமுதாயம் ஒழுக்கத்தில் தரம் தாழ்ந்த சமுதாயமாக மாறி போனது. ஏன் டீச்சர் திட்டினா என்ன? ஏன்னா டீச்சர் திட்டி அந்த பையனோ அந்த பொண்ணோ நல்லா படிச்சு வெளிநாட்டுக்கு போய் நான் ஒரு திட்டத்துல கலந்துக்கிட்டு நல்லா சம்பாதிச்சு வெளியில வேலைக்கு போய் லட்ச லட்சமா சம்பாதிக்கிறப்ப டீச்சருக்கு தான் முதல்ல மணி ஆர்டர் பண்ணுவான். மதிப்புக்குரிய ஆசிரியர் அவர்களுக்கு, என்னை கண்டித்ததாலும் தண்டித்ததாலும் நான் இன்று நன்றாக இருக்கிறேன். அதனால் என்னுடைய முதல் மாச சம்பளத்தை என் தாய் தந்தை அனுமதியோடு உங்களுக்கு அனுப்புகிறேன். அம்மா அப்பா விட்டுருவீங்க? ஒரு ரூபாய் கூட எதிர்பார்க்காமல் ஒரு குழந்தை கோடி ரூபாய் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கிற உள்ளம் ஆசிரியர் உள்ளம் என்பதை இங்க இருக்கிற பெற்றோர்கள் புரிந்து கொள்ளுங்கள். பாசம் அளவா வைங்க, கண்மூடித்தனமா வைக்காதீங்க. உங்க குழந்தைங்களை பத்தி உங்களுக்கு பத்து சதவீதம் தான் தெரியும், மீதி தொண்ணூறு சதவீதம் பாடம் எடுக்கிற ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் தெரியும். உலகம் முழுக்க ஈரோடு மகேஷோட தமிழ் பேச்சை கேட்டு ரசிக்கிறது, நகைச்சுவை ரசிக்கிறது. எங்க போனாலும் மக்கள் வந்து தம்பி நல்லா பேசுறப்பா, அண்ணன் நல்லா பேசுறாங்கன்னு சொல்றாங்க. ஆனால் என்னை பெற்றெடுத்த தாய்க்கு காது கேட்காது.
ஆனால் என் ஆசிரியர், நான் ஈரோடு மாவட்டத்திலே ரயில்வே காலனி நகரவை அரசு மேல்நிலை பள்ளியில் படித்த அரசு பள்ளி மாணவன் என்பதில் மிகப்பெரிய கர்வம் கொள்வேன். என் ஆசிரியர் வகாபையா அவர்கள் சொன்னார்கள், தமிழாசிரியர், உன் தாய்க்கு காது கேட்கவில்லை என்று வருத்தப்படாதே மகேஷ், நீ பேசுகிற தமிழை உலகமே கேட்கும், அதை பார்க்கும் தாய்மொழியார் சொன்னது ஒரு அரசு பள்ளி ஆசிரியர். அவ்வளவுதான். கண்மூடித்தனமா பாசம் வைக்காதீங்க. அழகா சொன்னார் அமைச்சர் அவர்கள். ஏங்க, நான் என்ன கேட்கிறேன், ஒரு அமைச்சர் அமைச்சராக தான் இருக்கணும், பெற்றோரா மாறிடுவார். ஸ்கூல் ரவுண்ட்ஸ் போறப்ப பாக்குறேன், குழந்தைங்களோட குழந்தைங்களா பேசி விளையாடுவார். என்ன எவ்வளவு அக்கறை. போன் வாங்கி தராதீங்கன்னு, போன் வாங்கி தந்தாலும் அந்த போன்ல அவன் என்ன பண்றான்னு பாருங்க. ஒண்ணு சொல்லவா, உங்கள் குழந்தைகள் கைகளில் செல்போனோட நேரம் எவ்வளவு குறைவா இருக்கோ உங்க குழந்தைகளோட எதிர்காலம் அவ்வளவு பிரகாசமா இருக்க போகுது.
பள்ளிக்கல்வித்துறையை சிறப்போடு புதிய தொழில்நுட்பத்தின் உதவியோடு நல்ல முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய செயலர் பள்ளிக்கல்வித்துறை அவர்களை விழாக்குழுவினர் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வை முழுவதுமாக ஒருங்கிணைத்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய பள்ளிக்கல்வி இயக்குனர் அவர்களுக்கும் தொடக்க கல்வி இயக்குனர் அவர்களுக்கும்.
கொள்கின்ற என்னுடைய அன்பு சகோதரர் உயர்திரு ஈரோடு மகேஷ் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வை நிறைவாக நன்றி உரையாற்ற இருக்கின்ற மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் மாநில துணைத் தலைவர் அண்ணன் சூரியகுமார் அவர்களே, இந்த பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய நிர்வாகிகளாக உறுப்பினராக கலந்து கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் சகோதரர் ராஜீவ் காந்தி அவர்களே, மற்றும் கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய கல்வித்துறையினுடைய அனைத்து சிஓஸ், டிஓஸ், பிஓஸ் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் அனைவருக்கும், குறிப்பாக இந்த நான்கு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய பெற்றோர்களுக்கும் எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், குறிப்பாக பெற்றோர்களை கொண்டாடுகின்ற அதே வேளையில் எங்களுக்கான பல்வேறு உதவிகளை புரிந்திருக்கின்ற நன்கொடையாளர்கள் ஏறத்தாழ நானூற்றி நாற்பத்தி எட்டு கோடியை இந்த நான்கு மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற வழங்கியிருக்கின்ற அனைத்து நன்கொடையாளர்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை எங்களுடைய பாத.
Rangasamy, Joya Lucas John, பழைய மாணவர்கள்.
கருவே அறக்கட்டளை குமார், குன்னூர் மருத்துவர்கள் ரெக்சன் ஜாய்ராம் சதீஷ், கமிஷனர் ஜிஎஸ்டி தணிக்கை கோயம்புத்தூர், ஐயன் பாபு, அபிஷேக், ஐடி சிபிஐ நிறுவனம் சென்னை. திருப்பூர் மாவட்டம் C K Chinnasamy Gounder, Saravana Prakash, Shanmugam, Kuzhandaivel Chettiar, R Nagaraj, P Venkatachalam.
பெற்றோர்களை கொண்டாடுவோம் என்கிற இந்த பெருமைக்குரிய நிகழ்வை சிறப்பாக தங்களோட.